Hi viewers, welcome to TodaY TrendZ. இன்னைக்கு நம்ம வீடியோல நடிகை நயன்தாராவுக்கு லேடி சூப்பர் ஸ்டார்ங்கிற பட்டத்தை கொடுத்தது யாருங்கிறத பத்தி தான் பார்க்க போறோம். நடிகர் ரஜினிகாந்த்க்கு சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிற பட்டத்தை கொடுத்தது கலைப்புலி எஸ் தானு. அதே மாதிரி நயன்தாராவுக்கு லேடி சூப்பர் ஸ்டார்ங்கிற பட்டத்தை கொடுத்தது யாரு, எப்ப கொடுத்தாங்க அப்படிங்கறத பத்தி தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். ஐயா அப்படிங்கிற படத்தின் மூலமா தான் சினி ஃபீல்ட்ல என்ட்ரி ஆயிருக்கிறாரு நடிகை nayanthara. அதுக்கப்புறமா வல்லவன், கஜினி இந்த படத்தின் மூலமா ரொம்ப ஹிட் ஆயிட்டாரு. அப்புறம் தெலுங்குலயும் சரி தமிழ்லயும் சரி லீடிங்ல இருக்கிற எல்லா ஹீரோஸோடையும் வந்து இவரை ஆக்ட் பண்ணி புகழின் உச்சிக்கே போயிட்டாருன்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா simbu வோட காதல் அது பிரேக்கப் ஆகி, நெக்ஸ்ட் பிரபுதேவாவோட காதல் அதுக்கப்புறமா அதுவும் பிரேக்கப் ஆகி சினி ஃபீல்ட்ல இருந்து கொஞ்ச நாள் ஒதுங்கியே தான் இருந்தாரு. அந்த டைம்ல தான் வந்து யாரடி நீ மோகினி, நானும் ரவுடி தான், தனி ஒருவன் இந்த படத்தின் மூலமா வந்து திரும்பியும் வந்து இவர் சினி ஃபீல்ட்ல என்ட்ரி ஆயிட்டாரு. அந்த டைம்ல தான் வந்து ராஜா ராணி படத்துக்காக காஃபி வித் டிடி நிகழ்ச்சியில nayanthara கலந்துகிட்டாரு. நயன்தாராவை பார்த்த டிடி வந்து welcome lady super star அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதை கேட்ட உடனே nayanthara ரொம்பவே ஹாப்பி ஆயிட்டாங்க. அதுக்கப்புறமா வந்து எல்லாருமே வந்து இவரை செல்லம்மா லேடி சூப்பர் ஸ்டார் அப்படின்னு சொல்லி கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. சோ நயன்தாராவுக்கு லேடி சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிற பேர் வச்சது வேற யாரும் இல்ல, vijaytv anchor Divyadharshini தான். இது போன்ற மேலும் பல ட்ரெண்டிங்கான தகவல்களை பெற நீங்க இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. Thank you.